தமிழ்நாட்டிலே பவர் கிளாஸ் போடுற ஃப்ரேம் எல்லாம் ஜஸ்ட் 1 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல நீங்க எது எடுத்தீங்கனாலும் ஜஸ்ட் 1 ரூபா தான். ஆன்லைன்ல 1700 ரூபாய்க்கு போயிட்டு இருக்க கிரேஜெக் மாடல் கிளிப் ஆன் கிளாஸஸ் எல்லாம் நம்ம கிட்ட வெறும் 399 ரூபா தான். இதுல பாத்தீங்கன்னா பாருங்க, இவ்வளவு தூரம் ஃபிளக்ஸ் பண்றோம்.
என்னென்ன என்ன என்ன என்ன
மார்க்கெட் ரேட் வந்து வெளியே 2000 ருபீஸ் வரைக்கும் போயிட்டு இருக்கிற ஃப்ரேம்ஸ் எல்லாமே நம்ம விமார்ட்ல வெறும் 699 தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் வந்து பை ஒன் கெட் ஒன்ல கொடுக்குறோம்.
ஹலோ welcome Travelling Beast. So வீடியோட ரோடு வந்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் Ramanathapuram த்தில் லொக்கேட் இருக்க நம்ம VEE Mart opticals தான் வந்திருக்கோம். சாரை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கும் சூப்பரான ஒரு கண்டோட தான் வந்திருக்கோம். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத ப்ரைஸுக்கு ஆப்டிக்ஸில் கிளாஸாக இருக்கட்டும், ஃப்ரேமாக இருக்கட்டும், எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. என்ன இதுங்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ண வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் பாருங்க, சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிரதர், ஃபஸ்ட் என்ன ஆஃபர் பார்க்க போகிறோம்?
ஃபர்ஸ்ட் வந்து கிளிப் ஆன் மாடல் கிளாஸஸ் பார்த்துடலாங்க.
கிளிப் ஆன் மாடல்ஸுங்களா? என்ன ஸ்பெஷல் அதில்?
நம்ம கிளிப் ஆன் மாடல்னா நீங்கள் பவர் கிளாஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் ஒரு சன் கிளாஸ் போட முடியலன்னு உங்களுக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்கும். அதை போக்குறதுக்காக தான் இந்த கிளாஸஸ் வந்திருக்கு. இது ஆக்சுவலாக இங்கே பாருங்க, நான் இது வேர் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, இது வந்து பவர் கிளாஸ் இல்லைங்களா.
ஆமாம்,
இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா டக்குனு இப்போ ஸ்டிக் பண்ணிங்கன்னா இது வந்து சன் கிளாஸாக மாறிடுச்சு. இதுலேயே வந்து 3 அல்லது 4 கலர்ஸ் வந்துடும்.
என்னங்க டக்குன்னு? ஆ ஓகே.
இது வந்து போலோரைஸ் கிளாஸஸ்ங்க. அதுக்கப்புறம் டூயல் ஷேடு, இது ஃபேன்சி கலர் பார்த்தீங்கன்னா டூயல் ஷேட் கலர் கிளாஸஸ் இங்கே இருக்குது.
ஓ
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நைட் டிரைவிங். இதில் ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னா இது நைட் டிரைவிங் கிளாஸ்ன்னு சொல்லுவோம். நீங்கள் வண்டி ஓட்டும் போது கிளார் அடிக்குது இல்லையா, டூ வீலரோ ஃபோர் வீலர் ஓட்டும் போது ஆப்போசிட் ஒரு லைட் கிளார் அடிக்கிறது வந்து இது உங்களுக்கு நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும்.
ஓகே,
நைட் டிரைவ் கிளாஸஸ் வந்துடும். அதோட சேர்ந்து கிளிப் ஆன் 3 அல்லது 4, அதாவது 3 in 1, 4 in 1, 5 in 1 வரைக்கும் நம்ம வச்சிருக்கோம்.
ஃபைன் ஒன்று இருக்கு வச்சிருக்கீங்க, கரெக்டுங்களா?
ஆமாங்க,
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன கிளாஸ் எடுத்தாலும் அதுக்கு வந்து இந்த மாதிரி 4 கிளிப்பாக ஆட் ஆன் வந்துடும், கரெக்டுங்களா?
இதில் 4 கிளிப்பானு வந்துடும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 100+ மாடல்ஸ் வந்து நம்மளோட வச்சிருக்கோம். நிறைய வெரைட்டிஸ் வைக்கிறதுக்கு இடம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பட் இந்த மாடல்ஸ் நிறைய வச்சிருக்கோம்.
சூப்பருங்க.
ரெண்டாவது அதுக்கு தான் வரேன்.
ப்ரைஸ் எவ்வளோ அதை சொல்லுங்க.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் 1700 ருபீஸ், அதாவது 1700 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிற இதே பிராண்டு இதே மாடல் கிளாஸஸ் வந்து நம்ம விமார்ட்ல ரொம்ப சேலஞ்சாக வெறும் 399 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
399 ரூபாய்க்கா?
வெறும் 399 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க, ஆனால் உண்மை. அதிலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு. நம்மகிட்ட இன்னைக்கு அப்டேட் ஆகிற மாடல் எல்லாமே வந்து உடனே நம்மகிட்ட அரைவல் ஆயிரும் உங்களுக்கு.
பரவாயில்ல இருக்கு, கரெக்டுங்களா? அப்படியே கொஞ்சம் வெளியே வந்துட்டீங்கன்னா இந்த ஒரு ரூபாய்க்கு ஏதோ ஒரு கான்செப்ட் சொன்னீங்களே, உண்மையாக ஒரு ரூபாய்க்கு தரீங்களா? அது என்ன கான்செப்ட்? அது தெளிவாக சொல்லிடுங்க.
உண்மையாலுமே ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறோம் ஜி, நீங்கள் இங்கே வாங்க.
ஓகே,
ஆக்சுவலாக இது என்னன்னா நம்ம பவர் கிளாஸ் போடுற ஃப்ரேம்ஸ் இருக்கு இல்லைங்களா, நம்ம பவர் செக் பண்ணி நீங்கள் சீட்டு கொண்டு வந்தாலும் சரி, இங்கே வந்து பவர் செக் பண்ணிட்டாலும் சரி, இந்த பவர் லென்ஸுக்கு மட்டும் நீங்கள் பே பண்ணீங்கன்னா போதும்.
ஆமாம், ஓகே
அதுக்கு உங்கள் ஃபேஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் 500+ மாடல்ஸ் இருக்கும். அது எது வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே, எடுத்துக்கலாம், கரெக்டுங்களா?
இதுக்கு வந்து ஒரு ஜஸ்ட் 1 ருபி மட்டும் பே பண்ணீங்கன்னா போதும்.
அதாவது லென்ஸுக்கான அமௌண்ட் போக அதுக்கு போக ஃப்ரேமுக்கு வந்து ஒரு ரூபா கொடுத்தா மட்டும் போதும்.
ஆமாங்க, அதாவது நீங்கள் லென்ஸுக்கான அமௌண்ட்னா நீங்கள் இது ஃப்ரேம் 1 ரூபாய்க்கு கொடுத்துட்டு லென்ஸில் ஏதோ அதிகப்படியான சார்ஜஸ் வச்சுருவாங்கன்னு தயவு செஞ்சு யாரும் நினச்சிக்க வேண்டாம்.
ஆ, காமனாக அதான் யோசிப்பாங்க எல்லாரும்.
நீங்கள் ரேட்டு கூட கேட்டு வந்துருங்க.
ஓகே, ஆ
ஆனால் லென்ஸுக்குமே இங்கே ரேட்டு கம்மி தான். அது போக நீங்கள் ஜஸ்ட் 1 ரூபா மட்டும் கொடுத்து நீங்கள் ஃப்ரேமை செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ அப்போ இதுக்கு முன்னாடி கொடுத்துருந்த அதே ரேட்டு தான் லென்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க, வெளியோட கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கீங்க.
அதை விடவே வெளியே விடவே லென்ஸ் ரேட்டும் இங்கே ரொம்ப கம்மி தாங்க. அது போக ஃப்ரேம் 1 ரூபாய்க்கு.
அது போக ஃப்ரேம் ஒரு ரூபா.
இன்றைக்கெல்லாம் கஸ்டமருக்கு வந்து எதுவுமே சொல்லி மாயாஜாலமாக பண்ணி ஏமாற்ற முடியாதுங்க.
ஓப்பனாக கண்டுபிடிச்சிருவாங்க.
இதில் வந்து ரேட்டு கம்மியாக வச்சுட்டு இதில் எது ரேட் ஜாஸ்தியாக வச்சு அப்படிலாம் கஸ்டமர் பண்ண முடியாது. இன்றைக்கெல்லாம் கஸ்டமர்லாம் வந்து ரொம்ப உஷாராக இருக்காங்க, ரொம்ப நாலேஜ் பர்சனாக இருக்காங்க.
ஓகே, ஆமாம், டெஃபினட்டாக
அவங்கள்ட்ட நாங்கள் எவ்வளோ கற்றுக்க வேண்டியது இருக்குது. டெய்லி டெய்லி நாங்கள் பழகிட்டு இருக்கோம். அதனால பார்த்தீங்கன்னா எதுவுமே இங்கே ஏமாற்ற முடியாது. வெளியே இடத்த விட லென்ஸோட ரேட் இங்கே கம்மியாக தான் இருக்கும்.
கம்மியாக தான் இருக்கும். அது போக லென்ஸ் எடுக்கும் போது ஃப்ரேம் எல்லாமே 1 ருபி தான். என்ன ஃப்ரேம் சூஸ் பண்ணாலும் 1 ருபி தான்.
1 ருபி கொடுத்துட்டு 500 ப்ளஸ் மாடல் மேலேயே இருக்கும்.
கரெக்டு
நீங்கள் எது வேணால் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
சூஸ் பண்ணிங்களா? கரெக்டுங்களா?
ஆமாம்,
ஸோ இப்போ இது ஒரு ஆஃபர். அடுத்து இன்னொரு ஆஃபர் சொல்லியிருந்தீங்க, காம்போ ஆஃபர் இருக்குன்னு. அதை பற்றி என்னென்னு பார்த்துறாங்களா?
காம்போ அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியே 2000 ருபீஸ், அதாவது மார்க்கெட் ரேட் வந்து வெளியே 2000 ருபீஸ் வரைக்கும் போயிட்டு இருக்கிற ஃப்ரேம்ஸ் எல்லாமே நம்ம விமார்ட்ல வெறும் 699 தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் வந்து பை ஒன் கெட் ஒன்ல கொடுக்குறோம்.
ஒன்று வாங்கணும் ஒன்று ஃப்ரீயா?
ஆமாம், 699 நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஃப்ரேம் நீங்கள் பே பண்ணுறீங்க இல்லையா, இன்னொரு ஃப்ரேம் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும்.
ஓகே.
அது இல்லாமல் அதில் போடுற லென்ஸுக்குமே பை ஒன் கெட் ஒன் தான்.
நான் எனக்கு ஒரு கன்ஃபியூஸ் ஆதான் 2000 ரூபாய் கொடுக்குற ஃப்ரேமு 690 ரூபாய் கொடுக்குறதே பெரிய விஷயம். அதுலேயும் பை ஒன் கிட்ட கொடுத்து லென்ஸுக்கும் பை ஒன் கிட்ட ஆஃபர் இருக்குது.
அதாங்க நம்ம விமார்ட்டோட ஸ்பெஷலே அதாங்க.
கரெக்டுங்களா?
அதனால தான் தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
ஸ்பெஷலி அதுதான்
தமிழ்நாட்டிலே ரேட்டு கம்மியாக கொடுத்துருக்கோம், கம்மியாகவும் நல்ல குவாலிட்டியாக கொடுத்துருக்கோம்னு இது வரைக்கும் பேர் வாங்கியிருக்கோம்.
டெஃபினட்டாக. ஏன்னா நீங்கள் நிறைய வீடியோஸ் எடுத்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து ஒரு காம்போ ஆஃபராக கொடுத்துட்டு இந்த காம்போ ஆஃபர் மட்டும் தான் இருக்கா, வேறு காம்போ ஆஃபர் இருக்குங்களா?
இல்லைங்க, இது 699 காம்போலேருந்து நம்மகிட்ட 999 காம்போ இருக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் 1200 காம்போ இருக்குது. 11,999 வரைக்கும் நம்ம காம்போ வச்சுருக்கோம்.
அதாவது எல்லா காம்போலுமே buy one get one offer தான்.
buy one get one வந்துடும். எல்லா இதுலேயுமே லென்ஸுக்கும் ஃப்ரீயாக வந்துடும்.
லென்ஸு ஃப்ரீயாக வந்துடும்.
பை ஒன் கெட் ஒன் லென்ஸுக்கும் பை ஒன் கெட் ஒன் தான், ஃப்ரேமுக்கும் பை ஒன் கெட் ஒன் தான்.
ஃப்ரேமுக்கு பை ஒன் கெட் ஒன் தான். ஸோ நம்ம கிட்ட இருக்க கலெக்ஷன்ஸ் ரொம்ப யூனிக்காக இருக்க மாடல்ஸ் எல்லாமே காட்டுங்கண்ணா.
மாடல் நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் வாங்க காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த சைடு பார்த்துட்டிங்கனாக்கா எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா இங்க பாருங்க, இந்த மாடல்ஸ் எல்லாம் கேர்ள்ஸ் இப்போ நிறைய இப்போ யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே
ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு ஆன்லைனில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற மாடல்ஸ் இதெல்லாம்.
ஓகே.
இதில் இப்போ இந்த ஃப்ரேம் இருக்குன்னு வச்சுங்களேன், இதில் வந்து நம்மகிட்ட 6 கலர் இருக்கும்.
ஓ, ஒரே ஃப்ரேமில் 6 கலரு.
6 கலர் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் பாருங்கள், இதில் எடுத்துட்டீங்கன்னா இதில் ஒரு 3 கலர், 4 கலர், 5 கலர், 6 கலர் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும்.
ஓஹோ,
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இப்போ ரொம்ப வெயிட்லெஸ் ஃப்ரேம்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ ஐடியில் இருக்கிறவங்க ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்கும்.
இதெல்லாம் கையில் இருக்கிறதே தெரியாதாட்டிருக்கு. ஓகே,
ஒரு நாளெல்லாம் நீங்கள் வேர் பண்ணியிருந்தீங்கன்னா கூட கிளாஸ் போட்டிருக்கிறது நம்ம மறந்துடுவோம்.
அந்த ஃபீலே இருக்காது. கரெக்டுங்களா?
ஆமாம், அது மட்டும் இல்லை, எங்ககிட்ட வந்து 8 கிராம்ஸ் 10 கிராம்ஸ் ஃப்ரேம்லாம் நாங்கள் வச்சுருக்கோம்.
8 கிராமுக்கு ஃப்ரேமா?
ஆமாம், அதெல்லாம் போட்டிங்கன்னா முதல்ல கண்ணாடி இருக்கிறதே நம்ம மறந்துடுவோம். அந்த அளவுக்கு வெயிட்லெஸ் ஃப்ரேம்ஸ் எல்லாம் நாங்கள் வச்சுருக்கோம்.
மறந்துடுவோம். வெயிட்லெஸ், பயங்கர வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். கரெக்டுங்களா?
நாங்கள் எடை போட்டே காமிச்சிடுறது கஸ்டமர்.
எடை போட்டு காமிச்சா வாங்கிக்கலாம். கரெக்டுங்களா? ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி இங்கே இருக்கிற மாடல்ஸ் எல்லாமே கொஞ்சம் நல்லா ப்ரீமியமாக இருக்கு.
ரொம்ப வெயிட்லெஸ் கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் ரொம்ப இப்போ யூனிக்காக போயிட்டு இருக்குங்க ஜி. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரேட்டு இதை கம்மியாக கொடுக்குறாங்க, அந்த குவாலிட்டி பற்றியெல்லாம் நிறைய பேர் யோசிப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இவ்வளோ தூரம் ஃப்ளெக்ஸ் பண்ணுறோம்.
ஆமாம். என்னண்ணா என்ன என்னண்ணா என்னண்ணா இப்படி வளைக்கிறீங்க?
நீங்கள் கேட்கவே இல்லை, நானே பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
இங்கே பாருங்க எப்படி ஃப்ளெக்ஸ் ஆகுதுன்னு.
இவ்வளோ தூரம் ஃப்ளெக்ஸ் பண்ணுறோம். இருந்தாலும் பிரேக்கும் ஆகாது, உங்களுக்கு வெயிட்டும் இருக்காது, நம்ம கிளாஸ் போட்டிருக்கிற ஃபீலுமே இருக்காது.
இருக்காது.
இதெல்லாம் வந்து நம்ம வெளியில் போய் வாங்கினா ஃப்ரேம் மட்டும் 2000 சொல்லுவாங்க சார்.
கரெக்டுங்களா? கூட சொல்லுவாங்க.
2000 ஏன்னா மார்க்கெட் ப்ரைஸ் அவங்களுக்கு அந்த ரேட் கொடுத்தா கடுப்பு. நம்ம கொஞ்சம் பல்காக எடுத்து நம்ம பண்ணுறதுனால நமக்கு இந்த கம்மியாக கொடுக்க முடியுது.
ஓகே, கம்மியாக கொடுக்க முடியுது.
699K by one get one கொடுக்க முடியுது.
கரெக்டுங்களா?
ஆமாங்க,
அடுத்து இங்கே ஏதோ ஒரு ஸ்பெஷலாக அடுக்கி வச்சிருக்கீங்களே, இதெல்லாம் என்ன மாடல், இதை பற்றி சொல்லுங்கள்.
இதெல்லாம் வந்து ஹாஃப் ஃப்ரேம்ஸ் உங்களுக்கு லேடிஸ் தான் நிறைய இது மாதிரி கலர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இது மாதிரி பர்பிள் கலரு, பர்பிள், அப்புறம் பார்த்தீங்கன்னா டூயல் ஷேடுன்னு சொல்லுவோம்.
ஓகே, பர்பிள் கலரில் பாருங்க.
இந்த மாதிரி.
ஓ, ரெண்டு சைடு இருக்கிற மாதிரி.
ஆமாம், இந்த மாதிரி ஃபேன்சி டிசைன் இருக்கிற மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 கலர் இருக்குது நம்மகிட்ட.
10 12 இன்னும் எல்லாத்துலேயும் ஸ்டாக் குடோன் குடக்கெல்லாம் அடுக்கி வச்சிருப்பீங்களாட்டு இருக்கு.
அது ஏகப்பட்ட ஸ்டாக். நான் இது முடிச்சுட்டு அடுத்து நான் குடோன் தான் உங்களுக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன்.
ஓகே,
இங்கே பாருங்கள், இதெல்லாம் யூனிக்காக கிரைனைட் ஷேடு மாதிரிலாம் இருக்கும்.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து இப்போ ரீட்ரெண்ட் ஆயிடுச்சு. முதல்ல வந்து இந்த மாதிரி ஓல்ட் ஷேப்பெல்லாம் இப்போ ஃபஸ்ட்டு போட்டுட்டு இருந்தாங்க 80s எல்லாம்.
ஆமாம், இப்போதான் ரெட்ரோ காலம் ஆயிடுச்சு.
ரெட்ரோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீட்ரெண்ட் ஆகிட்டே இருக்குது.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அது போக ரிம்லெஸ் ஃப்ரேம்ஸ், அதாவது ஃப்ரேம்லெஸ் இருக்குங்களா, அந்த மாதிரி இருக்குது.
ஆமாங்க. அதே மாதிரி இங்கே இருக்க கிளாஸ் ஃப்ரேம்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன். நான் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லை 1299 கரெக்டுங்களா?
எல்லாம்
இதெல்லாம் மார்க்கெட்டில் என்ன விலை வருங்கண்ணா?
இதெல்லாம் உங்களுக்கு 3000 சம்திங் வருங்க சார். இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாலிகார்பனேட் ஃப்ரேம்ஸ் இதெல்லாமே. இதெல்லாம் ஆமாம், பாலிகார்பனேட்டு சீக்கிரம் அசிடேட் மெட்டீரியல் சொல்லுவோம்.
பாலி கார்பனேட் ஃப்ரேம்ஸுங்களா? என்ன
அந்த அன்பிரேக்கபிள் சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு ஒவ்வொன்றுக்கு தனித்தனி சார்ஜஸ் வரும்.
ஓகே. ஆமாம், சும்மா ஒன்று எடுத்து கீழே தூக்கி கீழே போட்டாலும் உடையாதா?
ஒன்றும் ஆகாது. நீங்கள் பாருங்கள், இந்த ஃப்ரேம் இருக்கு இல்லையா, முன்னாடியே போடுறேன் பாருங்க.
ஆமாம். ஓகே,
இதை போட்டாலும் ஒன்றுமே ஆகாது, ஒரு ஸ்க்ராட்ச் கூட ஆகாது உங்களுக்கு.
இங்கே பாருங்க, சும்மா அவர் வந்து ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட ஆகல. ஒன்றும் இல்லை, நானே லேவே போட்டு கட்டுற பாருங்க. ஸோ இந்த ஃப்ரேம் இருக்கா, ஒன்றுமே ஆகாது.
அதிலே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃப்ரேம் இருக்குன்னு வச்சுங்களேன், இதில் 6 கலர் இருக்குது.
ஆமாம்,
ரொம்ப யூனிக்காக ட்ரெண்டாக இன்னைக்கு ஆன்லைனில் ட்ரெண்டாக போயிட்டு இருக்கிற மாடல்ஸில் இது ஒன்று. இதுலேயும் கலர்ஸ் ஆப்ஷன் நம்மகிட்ட நிறைய இருக்குங்க.
ஏகப்பட்ட அதான் கலெக்ஷன்ஸ் தான், ஒன்று ரெண்டு இல்லை சார்.
இங்கே பாருங்க, இதெல்லாம் ரொம்ப யூனிக் ஸ்டைலாக இருக்கும்.
இதெல்லாம் பாருங்க, இந்த மாதிரிலாம் கண்ணாடி பார்த்ததே இல்லைங்க.
போடுறாங்க சார் இப்போல்லாம் நிறைய. ஃபர்ஸ்ட் மாதிரிலாம் இந்த கருப்பு கண்ணாடினா கண்ணாடி போடுறதே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அது ஒரு சிரமமாக இருக்கிற மாதிரி காலம் போய் இப்போ
ஒரு ட்ரெண்ட் ஆக்கிட்டாங்க இப்போ, கரெக்டுங்களா? ஸோ அதே மாதிரி இங்கே இருக்க கிளாஸஸ் இதெல்லாம் என்ன ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது, ஸ்டைல் ஆயிடுச்சு கரெக்டுங்களா?
கிளாஸ் போடுறதே ரொம்ப ஸ்டைல் ஆயிடுச்சுங்க. ஆமாம், இது பாருங்க, இது வந்து உட்டன் ஃபினிஷிங் மாதிரி இருக்கும்.
நார்மலாக இருந்தாலும் ஸ்டைல் ஆயிடுது. எது எது உட்டன் ஃபினிஷிங்கா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா வுட்டு ஃபினிஷிங் மாதிரி இருக்கும்.
ஓஹோ,
இது ஆக்சுவலாக டாமின்னு சொல்லிட்டு இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பிரேக்கபிள். இங்கே பாருங்க, நான் ஒன்று போட்டு காட்டுறேன் பாருங்க. இப்போ இந்த ஃப்ரேம் அப்படின்னா இதில் வந்து நம்மகிட்ட 5 to 6 colour இருக்குது.
5 to 6 colour இருக்குது,
6 கலர். இதெல்லாம் பவர் கிளாஸ்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, சும்மா ஸ்டைல் கிளாஸ் மாதிரி இருக்கும்.
சொல்ல முடியாது.
அது இதே மாதிரி தான், அந்த அன்பிரேக்கபிள் தான். ஃப்ரேம் வந்து உடையாது, உங்களுக்கு கலர் ஃபேட் ஆகிறதோ எந்த தொந்தரவும் இருக்காது.
ஓ, உடையாது,
அதில் இன்னொன்று சொல்லிடுறேன், நம்மகிட்ட வாங்குற எல்லா ஃப்ரேம்ஸுமே ஒரு வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்றோம்.
இந்த இருக்காது. ஓ, சும்மா ரேட்டு கம்மியாக தரமே அப்படிலாம் இல்லை, 1 இயர் வாரண்டி,
ஏன்னா ரேட்டுக்கு அதுக்கு இங்கே வந்து வழியே கிடையாது, இடமே கிடையாது.
இடமே இல்லை
என்னன்னா ரேட்டும் கம்மியாக கொடுத்து வாரண்டியும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாங்க,
அதே மாதிரி இப்போ இங்கே இருக்கிறது எல்லாமே கலர் லென்சஸ் கரெக்டுங்களா? ஐ மீன் கான்டாக்ட் லென்சஸ்.
இது வந்து கான்டாக்ட் லென்ஸ் சார். இது ஆக்சுவலாக கண்ணில் கலர் கலராக போடுவாங்க இல்லையா, அதான் பவர்லெஸ்ஸும் இருக்குது, பவரோடையும் இருக்குது.
ஆமாம், பவரோட இருக்குது.
இது எப்படின்னா இப்போ இதில் வந்து பர்பிள் கலர் இருக்குன்னு வச்சுங்களேன், இதை கண்ணில் மாட்டிட்டோம்னா நம்ம இப்போ கண் ஐபால் வந்து ஒரு பர்பிள் கலராக தெரியும்.
ஓகே, இப்போது இதெல்லாம் என்ன ப்ரைஸ்ல இருந்து கொடுத்துட்ருக்கீங்கண்ணா?
இது வந்து 1 மந்த் பேக்கேஜுங்க.
ஓகேங்க.
1 மந்த் வந்து நம்ம 300 350 நம்ம அந்த ரேஞ்ச் தான் கொடுத்துட்ருக்கோம்.
இதில் 300 350 தான். ஆன்லைன் இதெல்லாம் 1000 1200 வந்துட்டு இருக்குதுங்க.
ஆக்சுவலாக இது இல்லை சார், 1000 ரூபா வர்றது இருக்குங்க, அது வேறு. இது வந்து ஆக்சுவலாக இது ஆன்லைன் பார்த்தீங்கன்னா 495ங்க, 500 ருபீஸ் இது.
ஆமாம், நாம் எவ்வளோ தரோம்?
இது நம்ம 300 கொடுத்துட்ருக்கோம்.
300 கொடுத்துட்ருக்கீங்க.
அதாவது எம்ஆர்பி விட இங்கே நம்மக்கிட்ட ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் எம்ஆர்பி விட.
எல்லாமே கம்மியாக தான் இருக்கு கரெக்டுங்களா?
அது மட்டும் இல்லைங்க, இந்த குழந்தைகளுக்கு பவர் கிளாஸஸ் போடுறாங்க இல்லைங்களா, குழந்தைங்க வந்து எதாவது கீழே போட்டு அடிக்கடி உடச்சிட்றாங்க பண்ணிடுறாங்கன்னு சொல்லி அடிக்கடி பேரண்ட்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருப்பாங்க, பையன் போட்டு போய் அடிக்கடி உடச்சிட்டாங்க அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, குழந்தைகளுக்குனே வர்றது.
நானா என்னண்ணா இப்படி ஃப்ளெக்ஸ் பண்ணுறீங்க?
குழந்தைங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது பேபிஸ்க்கு. இது பாருங்க, இவ்வளோ தூரம் ஃப்ளெக்ஸ் பண்ணிங்கனாலும் ஒன்றும் ஆகாது. இப்போ இந்த அளவுக்கு கூட நீங்கள் இது பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது குட்டி குட்டி பாப்பா, குட்டி குழந்தைங்களுக்கு, இன்னும் சின்ன குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் எல்லாம் அப்படி கையில் எடுத்து போய் சுட்டிக்கலாம்.
பாய். ஏங்க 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 என்னங்க நசுக்கு?
சரி, கையில் எடுத்து சுட்டிக்கலாம். ஆனால் ஒன்றுமே ஆகாது. நீங்கள் எப்படி போட்டீங்களா ஒன்றும் ஆகாது.
ஒன்றும் கீழே ஏதோ விழுந்து நினைக்காதீங்க, அங்கே இருக்க ஃப்ரேமு தான் விழுந்துச்சு, லென்ஸு தான் விழுந்துச்சு, ஃப்ரேமு தான் ஆகலை.
அந்த அளவுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஆமாம், அது வந்து இந்த ஃப்ரேம் வளைச்சோம் இல்லையா, அதில் லென்ஸ் தான் வந்திருக்காங்க.
கரெக்டுங்களா? இங்கே அதில் லென்ஸ் தான் விழுந்துச்சு. ஸோ ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் இருக்கு, நான் தான் கொஞ்சம் பேசிடலாம் வாங்க. வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இருக்க ஒவ்வொரு ஃப்ரேமோட ரேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச மார்க்கெட்டில் யாரும் கொடுக்க முடியாத விலைக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை நான் சொல்லலை, இவரே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் ப்ரைஸ் கம்பேரிசனோட எல்லாமே காமிச்சிருப்பாரு. ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய ஷாப் டீட்டெயில்டாக எந்த இடத்துல லொக்கேட்டாக இருக்குது, எப்படி வரணும், அதை தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் போன வீடியோவில் கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க.
அதாவது இந்த கோயம்புத்தூர் ராமநாதபுரம் இருக்கு இல்லைங்களா, கோயம்புத்தூர் ராமநாதபுரம் சிக்னல்லேருந்து நஞ்சுண்டாபுரம் போகிற ரோடுன்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
ஜஸ்ட் அந்த சிக்னல்லேருந்து ஒரு 700 மீட்டர்ஸ் நம்ம ஷாப் இருக்குது. கோயம்புத்தூர் Ramanathapuram Nanjundapuram ரோடு.
ஒருத்தர் உங்கள்கிட்ட எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது? டேரெக்டாக வந்து நேரில் வந்து பார்க்குறவங்க இருக்காங்க. அது மட்டும் ஆன்லைனில் வெளியூர் நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆமாம் ஜி.
அவங்களுக்குலாம் எப்படி பர்ச்சேசிங் ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கீங்க? கரெக்டாக அவங்களோட லென்ஸோட ரேட்டை சொல்லிட்டா போதுமா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அவங்களோட அந்த லிஸ்ட் அமுச்சு விட்டா போதுமா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான மாடல்ஸ்லாம் எடுத்து அமுச்சு விட்டு அவங்க வீட்டுக்கே கொரியர் பண்ணிடுவீங்களா? அது கொரியர் சார்ஜஸ் இருக்கா?
இல்லை,
டெலிவரி ஆப்ஷன் பற்றி தெள்ள தெளிவாக சொல்லுவீங்க.
இப்போ ஒன்றும் இல்லை, கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க நேரடியாக இங்கே வர்றாங்க, ஐ டெஸ்ட் பண்ணிக்கிறாங்க, இல்லை வெளியில் சீட்டு கொண்டு வருவாங்க, இங்கே ஐ செக் பண்ணிக்கிறாங்க, ஃப்ரேம் செலக்ட் பண்ணி அது நம்மளும் சேம் டே டெலிவரி இருக்கிறனால சேம் டே வாங்கிக்கிறாங்க.
ஓ, Same day delivery, அதுதான் முக்கியம்.
Same day delivery அது ஒரு ஸ்பெஷல் இருக்குது நம்மகிட்ட. நம்ம ஓன் லேபுங்கிறனால நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா சேம் டே நீங்கள் டெலிவரி வாங்கிக்கலாம்.
அது முக்கியமான விஷயம் இருக்குது.
இப்போ எனக்கு வெளியூர் கஸ்டமர்லாம் இப்போ வந்து லோக்கலில் கொஞ்சம் ஒரு 100 கிலோமீட்டருக்குள்ள இருக்கிறவங்க நேரில் வராங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காலைல வந்து ஆர்டர் கொடுத்துட்றாங்க. ஜஸ்ட் அவங்க ஏதாவது பக்கத்தில் பர்ச்சேஸ் போயிட்டு வரக்குள்ள நம்ம ஒரு 1 ஹவர்லேயே கிளாஸஸ் ரெடி பண்ணிடுறோம். கையோட கிளாஸஸ் போட்டு பார்த்து திருப்தியாக வாங்கிட்டு போயிடுறாங்க.
ரெடி பண்ணி போயிடுறாங்க.
அதுவும் இல்லை, நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஐ ஹாஸ்பிட்டல்லையோ வெளியே எங்கேயோ செக் பண்ணிவிட்டு உங்கள் ப்ரிஸ்கிரிப்ஷன் நாங்கள் கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எங்கள் டீம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டேரெக்டாக அவங்களுக்கு ஃபாலோ பண்ணி அவங்க இங்கேருந்து மாடல்ஸ் அவங்களுக்கு எந்த மாதிரி ரெக்குவயர்மெண்ட் இருக்குது, அவங்க எந்த மாதிரி கிளாஸஸ் போடுறாங்க, எந்த மாதிரி வேணுங்கிறது இங்கேருந்து பிடிஎஃபாக வாட்ஸ்அப்லேயே மாடல்ஸ்லாம் அனுப்பிச்சிடுறோம். அவங்க அந்த மாடல் செலக்ட் பண்ணி இது வேணும் அப்படின்னாங்க ஒரே நாளாக ப்ராசஸ் பண்ணி அவங்க வீட்டுக்கே ஃப்ரீ டெலிவரியாகவே போயிடும்.
ஸோ அதுதான் விஷயம். ஃப்ரீ டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி ஆப்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்டர் எடுத்து அந்த ஃப்ரேமுக்கான கிளாஸஸ்ன்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணி லென்ஸோட உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஐ டெஸ்டிங் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் நம்மகிட்ட இருக்க எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க இல்லையா?
உள்ளே நம்மகிட்ட ஃபுல்லி கம்ப்யூட்டரைஸ்ட் ஐ டெஸ்டிங் இருக்குங்க.
இருக்குது
உங்கள் கிளாஸ் செக் பண்ணுறதுக்கும் கம்ப்யூட்டரைஸ் மிஷின் இருக்குது. உங்களை ஐ டெஸ்ட் பண்ணுறதுக்கும் கம்ப்யூட்டரைஸ்ட் ஐ டெஸ்டிங் இருக்குது. குவாலிஃபைடு ஆட்டோமேட்டிஸ்ட் இங்கே இருக்கிறாங்க. நீங்கள் இது தமிழ்நாடுன்னு சொன்னீங்க இல்லையா, தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக நம்மளுக்கு டெலிவரி போயிட்டு இருக்கு. மேக்ஸிமம் ஃபாரின் கஸ்டமர்ஸ் இப்போ நம்ம நிறைய வீடியோஸ்லாம் பண்ணுறதுனால பார்த்துட்டு உங்கள் பரவாயில்லைங்க, உங்கள் ப்ரைஸ் எல்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபாரின் ஆக்சுவலாக சிங்கப்பூர், மலேசியாலேருந்து நிறைய இந்த மந்த் எல்லாமே எங்களுக்கு என்ஆர்ஐ கஸ்டமர்ஸ் ஜாஸ்தி நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
ஆர்டர்ஸ் அந்த மாதிரி இருக்காங்க. கரெக்டுங்களா? நல்ல குவாலிட்டியான விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this is bye from Mrityunjayan. Tata.